Rainbow broadband unlimited. நான் வந்து 3 மாத பிளானில் போட்டேன். மாதம் 470 ரூபா. 3 மாதத்துக்கு ஒரு மாதம் ஃப்ரீ. டேட்டா வந்து அன்லிமிட்டெடு. இதில் வந்து ஐபி டிவி அப்படிங்கிறதுல படம் வரும். இப்போ அதில் தான் இருக்குது. ஐபி பயனியர் டிஜிட்டல் டிவின்னு வருதுல்ல, அதில் கிளிக் பண்ணால் சேனல் வரும். Zee Tamil, Zee Tamil, Sun TV HD, KTV, Vijay Super, Colors TV, Jaya TV, Kalaignar TV, Sun Life, Aditya TV, Kalaignar Seruppadi, Raj TV, Kalaignar Chithiram, DD Tamil HD, Vasanth TV, Vendhar TV. இப்படி நிறையா சேனல் வருது தமிழில். அது இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில மொழி சேனலும் வருது. தமிழ்லேயும் ஏகப்பட்ட சேனல் வருது. பார்க்குறதுக்கு தான் நேரம் இருக்காது. இதான் இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு தாண்டி நிறையா சேனல் இருக்குது. இது வந்து என்னுடைய யூடியூப் சேனலு. இதை ஓப்பன் பண்ணலாம். இது என்னுடைய யூடியூப் சேனலில் இன்றைக்கான வீடியோ இது.
குழந்தை சைக்கிள் கற்றுக்கிறான். யூடியூப்பில் படம் பார்க்குறதுக்காக இன்டர்நெட் படுது. டிவி நிறைய சேனல் வருது. மாதம் 470 ரூபா இன்டர்நெட்டுக்கு. 3 மாதத்துக்கு 1410 ரூபா. அதில் ஒரு மாதம் ஃப்ரீ. அட்வான்ஸ் வந்து 1000 ரூபா. வைபி பாக்ஸு கொடுக்குறப்ப, ரிட்டர்ன் கொடுக்குறப்ப 1000 ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க. நல்லா ஏர்டெல் மாதிரி நல்லா ஸ்பீடாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்த சேனலில் பார்ப்போம்.